சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ரத்னபாண்டியன் அவர்கள் பல துறைகளில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல்கள் கேட்டிருக்கிறார். அதற்கு உயர் அதிகாரிகளுக்கு முதல் மேல்முறையீட்டு மனுவும் அனுப்பப்பட்டு, இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவை தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு இருபத்தி ஏழு மனுக்கள் அனுப்பப்பட்டும் இன்று வரை விசாரணை செய்யவில்லை என்று கூறி தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. அந்த உத்தரவை பார்க்கலாம் வாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு செய்தித்தாளில் வரப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்களை இப்போது வாசிக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது இருபத்தி ஏழு மேல்முறையீட்டு மனு விசாரணை தகவல் ஆணையத்திற்கு ஐகோர்ட் கெடு. சென்னை, டிசம்பர் இருபது. பொது தகவல் அலுவலர்கள் முறையாக தகவல் அளிக்காததால் தாக்கல் செய்யப்பட்ட இருபத்தி ஏழு மேல்முறையீட்டு மனுக்களை பன்னெண்டு வாரத்துக்குள் விசாரித்து முடிக்க வேண்டும் என தமிழக மாநில தகவல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தகவலறியும் உரிமைச் சட்டப்படி வரும் மனுக்களுக்கு சம்பந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர்கள் முப்பது நாட்களுக்குள் பதில் தர வேண்டும். பதில் கிடைக்காத நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் அதே துறையில் உள்ள உயர் அதிகாரியிடம் முதலாவது மேல்முறையீட்டை செய்யலாம். அதிலும் பதில் கிடைக்காத நிலையில் சம்பந்தப்பட்ட நபர் இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவை மாநில தகவல் ஆணையத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். இவ்வாறு வரும் மனுக்கள் வரிசை முறையில் பட்டியலிடப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தில் தகவல் ஆணைய அதிகாரிகள் சரிவர செயல்படுவதில்லை என்ற புகார் கூறப்படுகிறது. இந்த வகையில் சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ரத்னபாண்டியன் பதினோரு துறைகள் தொடர்பாக இருபத்தி ஏழு மேல்முறையீட்டு மனுக்களை தகவல் ஆணையத்தில் தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுக்களை மாநில தகவல் ஆணையம் விசாரிக்காமல் கிடப்பில் போடப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து ரத்னபாண்டியன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி கே இளந்திரையன் அளித்த தீர்ப்பில், இந்த வழக்கில் மனுதாரர் குறிப்பிடும் இருபத்தி ஏழு இரண்டாவது மேல்முறையீட்டு மனுக்களை பன்னெண்டு வார காலத்துக்குள் தகவல் ஆணையம் விசாரித்து முடிக்க வேண்டும். இந்த உத்தரவு கிடைத்த நாளில் இருந்து கால வரம்பு கணக்கிடப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.